Welcome back Nishi Diary Tamil. நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்து எது எதை கற்றுக் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். எது கற்றுக் கொடுக்கணும், எது நம்ம குழந்தைங்களை வந்து ஏற்றுக்க கற்றுக்கணும், எந்தெந்த வயசில் என்னென்ன பயிற்சிகள் பெறணும், எப்படி எப்படி பக்குவமாக நம்ம சொல்லிக் கொடுக்கன்றதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒவ்வொரு சில பழக்க வழக்கங்கள் இருக்கும். ஆனால் அதில் எது தவறு எது சரிங்கிறது நம்ம பேரண்ட்ஸ் ஆகிய நம்ம தான் அதை திருத்தி நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். இந்த காலகட்டத்தில் வந்து குழந்தைங்க சேஃபாக இருக்குது ரொம்பவே முக்கியம். இதை நம்ம அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியவை. அதாவது நம்ம குழந்தைங்க வந்து சிறு வயதிலே ஒரு இலக்கை நிர்ணயம் செய்துவிட்டால் அதுவே அந்த குழந்தைக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். நம்ம குழந்தைங்க நம்ம சொல்லி கொடுக்குற ஒவ்வொரு விஷயங்களும் தான் அவங்க ஒவ்வொரு படியாக முன்னேறும்போது பயனுள்ள ஒரு குறிப்பாக அவங்க அதை வச்சுருப்பாங்க. அடுத்தல நம்ம பார்க்கும்போது தவறு. அதாவது தவறு செய்வது பெரியவங்கனாலும் சரி சின்னவங்கனாலும் சரி ஒரு இயல்பு தாங்க. ஆனால் தவறு செய்வது மனித இயல்பு. யாரும் இங்கு அனைத்தையும் கற்றுக்கொண்டும் பிறப்பதில்லை. ஆனால் தவறு செய்தால் அதிலிருந்து கற்ற பாடத்தை மறக்கவே கூடாது. அந்த தவறை மீண்டும் செய்யக்கூடாது என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கலாம். குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தல குழந்தைகள் வாழ்க்கைக்கு முக்கியமானது வெற்றி. எது செய்தாலும் அதில் வெற்றி பெற வேண்டும். செய்வன திருந்த செய்ய வேண்டும். ஏமாற்றி முன்னேறக்கூடாது. பிறரை கீழே தள்ளி முன்னேறக்கூடாது. எது செய்தாலும் என் மனசாட்சிக்கு உட்பட்டு செய்ய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலை. இந்த காலகட்டத்தில் எல்லா குழந்தைங்களும் கண்டிப்பாக தேவையான ஒன்று தாங்க. குழந்தைகள் ஒவ்வொரு ஸ்டேஜ் வரும்போதும் அவங்களுக்கு தேவையான கலைகள் எல்லாமே நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். நிறைய கொடுக்காட்டாலும் பரவாயில்லைங்க, ஒரு சில கலையாவது அவங்க கையில் அவங்க தற்காப்புக்காக கண்டிப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தைகள் இன்றைய காலகட்டத்தில் தற்காப்பு கலை கற்பது மிகவும் அவசியம். மன உறுதி இருந்தால் தான் இறுதி வரை போராடி வெற்றி பெறலாம். அது வந்து ஒருத்தர் ஒருத்தரை மதிக்க கற்றுக்கொள்ள, அதாவது ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளை மதிக்க கற்றுத்தர வேண்டும். பெண் பிள்ளைகளுக்கு தற்காப்பு கலைகளை கற்றுத்தர வேண்டும். உறவாடி கெடுக்கும் இந்த வக்ர சமூகத்தில் யாரையும் நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று கற்றுக் கொடுக்க வேண்டும். தெளிவாக முடிவு எடுக்க கற்றுக் கொடுக்க வேண்டும். தன்னுடைய வேலைகளை தானே செய்ய பழக்க வேண்டும். மற்றவர் பொருட்களை உபயோகிக்க வேண்டுமானால் அனுமதி பெற வேண்டும். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே குழந்தைங்க வந்து அக்காவோட திங்ஸ் எடுப்பாங்க, இல்லைன்னா அண்ணாவோட திங்ஸ் எடுப்பாங்க. நம்ம வீட்டுக்குள்ளேனாலும் சரி வர பழக்கம் தாங்க வெளியேயும் வரும். அதனால் நம்ம குழந்தைங்கள வீட்டுக்குள்ளேயே நம்ம அண்ணா பொருள் எடுக்கும்போதும் அக்கா பொருள் திங்ஸ் எடுக்கும்போதும் நம்ம வந்து அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டு எடுக்கக்கூடிய பழக்கத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டோன்னா இதே பழக்கம் வெளியே போனாலும் ஒருத்த ஒருத்தவங்களோட பொருள் வேணும்னா அவங்கள்ட்ட கேட்டு எடுக்கிற பழக்கம் கண்டிப்பாக அவங்களுக்கு வரும்.
இப்போ குழந்தைங்க ஒரு தப்பு பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த தப்பை வந்து நீ ஒத்துக்கணும், அவங்கக்கிட்ட சாரி கேட்கணுன்னு நம்ம சொல்லி கொடுக்கணும். இல்லைன்னா வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோம் அடிச்சிருவாங்களோ அந்த மனப்பான்மை அவங்களுக்கு வரக்கூடாத அளவுக்கு நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு தப்பு பண்ணுவாங்க, அந்த தப்பை மறைக்கிறதுக்கு இன்னொரு பொய் சொல்லுவாங்க. இப்படி தாங்க பொய் மேலே பொய்யாக போயிட்டே இருக்கும். ஆனால் அந்த தப்பை ஒப்புக்கொண்டுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்து எல்லா பேரண்ட்ஸ்கிட்டையும் சில பேரண்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க, சில பேரண்ட்ஸ் இப்போ உனக்கு வேறு வேலை இல்லையான்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. நான் அப்படி பண்ணாதீங்க. எந்த ஸ்டேஜில் உங்கள் குழந்தைங்க என்ன ஒரு கொஸ்டின் கேட்குறாங்களோ, உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன விளக்கம் கொடுத்தே ஆக வேண்டும். அது குழந்தைங்களுக்கு ரொம்பவே முக்கியமானது. ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஐந்து முதல் எட்டு வயதுக்குள் நீச்சல் சொல்லிக் கொடுங்கள். தன்னை காத்து கொண்டு பிறரையும் காப்பாற்ற முடியும். அதாவது வந்து இப்போ வந்து நீச்சல்ன்றது வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து கிடைக்காத ஒரு வரமாக ஆகி போச்சு. இப்போ வந்து நைன்டி கிட்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் கிராமப்புறங்கள் சிட்டியில் இருக்க எல்லாத்துக்குமே நீச்சல் வந்து தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நீச்சல் படிக்கிறனால காசு கொடுத்து படிக்கிற லெவலில் ஆகி போச்சு. அதனால் கண்டிப்பாக நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு நீச்சல் தன் தன்னைத்தானே காப்பாற்றி கொள்கிறதுக்காக கண்டிப்பாக இது உபயோகப்படும். அதே போல் சைக்கிளும் கற்றுக்கணும். நீச்சல், சைக்கிள் ரெண்டுமே குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே ஆக்டிவாக இருக்கிறதுக்கு போதுமான ஒரு உடற்பயிற்சின்னு வேறு இதை சொல்லலாங்க. அடுத்தது பத்து வயதில் ஒரு குக்கரில் சாதம் வைக்க, காய்கறிகள் நறுக்க பழகுங்கள். அதாவது நம்ம இப்போ வந்து பேசிக்காக வந்து உடனே பிள்ளை பிள்ளைங்களுக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்கிறத விட இப்போ ஒரு ஸ்டேஜ் ஒரு எட்டு வயசு ஆகுதா, கேஸ் எப்படி பற்ற வைக்கணும் அப்படின்றத சொல்லி கொடுங்க. கேர்ஃபுல்லாக சேஃபாக இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு தடவை ட்ரையல் கொடுக்கும்போது நீங்கள் பக்கத்தில் நின்று சொல்லி கொடுங்க. அதே போல் ஒவ்வொரு இப்படி தான் காய் கட் பண்ணணும், ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் நம்ம வந்து அவங்கள வந்து முன்னேற்றி கொண்டு போகும்போது அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்கள், செயல்கள் எல்லாமே அவங்களே செய்துப்பாங்க. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக இக்காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கற்றுக் கொடுத்தே ஆகணும். அதாவது தான் சாப்பிட்ட தட்டை சுத்தம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். அதுக்கு நீங்கள் முதல் உங்கள் தட்டை கழுவணும். சிலர் வந்து தட்டை கழுவ மாட்டாங்க, போட்டுட்டு போயிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும். அதனால் ஒரு சில ஸ்டேஜ் வந்தோடனே நம்மளே அதை வந்து அவங்களுக்கு ஹெல்ப் ஹெல்ப்பாக இல்லாட்டாலும் நம்ம சாப்பிட்ட பிளேட்டை நம்மளே கழுவணுன்றது நம்ம மைண்டில் வச்சுக்கிட்டால் ரொம்பவே நல்லது. ஒரு சில ஸ்டேஜ் பிள்ளைங்களுக்கு வந்து மொபைல் கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா வந்து மொபைல்லே அடிக்ட் ஆயிரும். ஆனால் என்ன பண்ணலான்னா, வாசித்தல் என்ற போதை பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். முடிந்தால் வீட்டில் ஒரு நூலகம் அமைக்க உதவுங்கள். அது ஒவ்வொரு புத்தகத்தை நம்ம படிக்கும்போதும் அதில் உள்ள மீனிங் நம்ம மைண்டுக்குள்ளே போகும்போதும் நம்ம யாருக்கு எப்படி ஹெல்ப் பண்ணணும், என்ன பண்ணணும், நம்ம எப்படி பண்ணால் நம்மளே நம்ம தற்காத்து கொள்ளலாம், எல்லா விஷயங்களையும் அந்த அந்த புத்தகங்களே நமக்கு ஒரு ஆசிரியராக வந்து கற்றுக் கொடுக்க உதவும். சிம்பிளாக சொல்ல போகணுன்னா பார்த்தீங்கன்னா, கோபம் வந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்க பேரண்ட்ஸ், அக்கா, தங்கச்சி, அண்ணன் எல்லாத்தையும் திட்டுவாங்க. ஆனால் இந்த பழக்கம் ரொம்பவே தப்பானது. இப்படிப்பட்ட வசை சொற்களை பயன்படுத்துவது தமிழுக்கு இழுக்கு என்று சொல்லிக் கொடுங்க. இப்படி திட்டினா வந்து அவங்களுக்கும் கஷ்டமாக கஷ்டப்படுவாங்க, திருப்பி உன்னை திட்டினா உனக்கும் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றது நம்ம சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டும்.
நோ மீன்ஸ் நோ என்பதை விட நெவர் என்று சொல்லிக் கொடுங்கள். இது கொஞ்சம் சிம்பிளாகவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமில்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் பாலியல் தொந்தரவுகள் ஏற்படும் என்று சொல்லிக் கொடுங்க. ஒருத்தவங்க உங்கள்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி பேசுங்க. தெரியாதவங்களாக இருந்தால் அவங்கள்ட்ட பேசுகிறதே அவாய்ட் பண்ண சொல்லுங்கள். உங்கள் உன் மேலே வந்து ஏறாது, இந்த இந்த இடத்துல கை வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் வந்து இதெல்லாம் குழந்தைங்களுக்கு சின்ன குழந்தைங்கள் முதல் நீங்கள் வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும் பிள்ளைங்கள. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களா இருப்பாங்க, ஒரு நாலு அஞ்சு வயசு வரைக்கும் நம்ம தான் அவங்களுக்கு வந்து நெயில் கட் பண்ணி விடணும், எல்லாமே நம்ம தான் செய்யணும். ஆனால் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது அந்த குழந்தைங்களுக்கு நெயில் கட் பண்ணது எப்படி, தன்னைத்தானே சுத்தமாக வச்சுக்கொள்வது எப்படி, அவங்க குழந்தைகளோட உடைமைகளை எப்படி பேணி பாதுகாக்கின்றதும் நம்ம வந்து அவங்களுக்கு பேசிக்காகவே சொல்லி கொடுக்கணும். அது அதே போல் ரொம்ப முக்கியமானது பணத்தின் மதிப்பை சின்ன வயதிலேயே குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அவங்க கேட்குற போதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்தோன்னா நம்மக்கிட்ட பணம் இல்லாத கஷ்டத்தில் அவங்க கேட்கும் கேட்டு அடம் பிடிப்பாங்க. அப்போ நம்மளால் வாங்கி கொடுக்க முடியாதுன்னா அவங்க மனசில் அப்படி ஒரு தாழ்வு மனப்பான்மை போல் ஒரு கஷ்டங்கள் வரும். அப்படி வரும்போது அவங்க அதோட விளைவுகள் ரொம்ப வந்து பெரிதாக அமையும். அதனால் பணத்தின் மதிப்பை கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். இது சின்ன குழந்தைகளுக்காக மட்டும் இல்லைங்க, பெரிய காலேஜுக்கு போகிற குழந்தைகளுக்கு தான் சொல்கிறேன். என்னென்னா வந்து பேக்கெட் மணி கொடுக்குறீங்க இல்லையா, அந்த பேக்கெட் மணியை செலவு போக மீதி நம்ம சேவிங் பண்ணி வைக்கிற பழக்கத்தையும் நம்ம குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். சின்ன வயசுலேயே ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்துருங்க. நீ ஸ்வீட் வாங்கி சாப்பிட்றியோ இல்லை வந்து இதில் சேமித்து வைக்கிறியோ அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி, அதாவது வந்து இப்படி பண்ணுனா உனக்கு லாஸ்ட்டு சேவிங் நிறைய கிடைக்கும், அப்படின்னா நீ உனக்கு வேணுன்ற பொருளை நீ வாங்கிக்கலாம், அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுக்குற ஒரு பழக்கத்தை நம்ம வந்து கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களுக்கு கேம் வைக்கிறாங்க, அதில் ஒரு கேமில் உங்கள் ப பிள்ளைங்க வந்து வின் பண்ணிட்டாங்க, அப்போ தட்டி கொடுப்பீங்க. இன்னொரு கேமில் வந்து தோற்று போயிட்டாங்கன்னா நீங்கள் வந்து அவங்கள வந்து திட்டக்கூடாதுங்க, தட்டி கொடுக்கணும். அடுத்த கேமில் நீ வின் பண்ணணும் அப்படி அவங்கள உற்சாகப்படுத்தி விடணும். அவங்கள வந்து இல்லை தோற்று போயிட்டா அப்படி திட்டினா அவங்கள வந்து மன மனசோர்வு தான் ஜாஸ்தியாகும், அப்படி பண்ணாதீங்க. இப்போ வந்து குழந்தைங்க வந்து உள் வீட்டுக்கு வர்றாங்க, வீட்டுக்கு வந்து அவங்க ஷூவை எங்கே கழட்டி வைக்கணும், பேக்கை எங்கே வைக்கணும் எல்லாமே அவங்கள்ட்ட சொல்லிக் கொடுக்கணும். ஒரு வாரம் நம்ம வந்து கண்டினியூஸாக அப்படி சொல்லிக் கொடுக்கும்போது ரெகுலராகவே அவங்க வந்து அந்தந்த இடத்துல அந்தந்த திங்ஸை வைக்கிறதுக்கு பழகிடுவாங்க. நம்ம கடவுளுக்கு நன்றி சொல்கிற விதத்தையும் நம்ம குழந்தைங்களுக்கு காலையிலையும் மாலையிலையும் நைட்டும் நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.